Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்தீங்கன்னா நீண்ட நாள் பிரச்சனைகள் தீரும். எமதர்ம ராஜாவுக்கென்று தனி கோவில் உள்ளது. எங்கு அமைந்திருக்கின்று நாம் இப்பொழுது பார்க்கலாம். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையை அடுத்த திருச்சிற்றம்பலம் என்கிற கிராமத்தில் எமதர்ம ராஜாவுக்கு என்றே தனி கோயில் இருக்குதாம். அதுவும் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலே இஷ்ட தெய்வமாக வணங்கி வராங்க அங்குள்ள மக்கள். இந்த கோயிலோட தல வரலாறு பற்றி நாம் பார்க்கலாம். ஒரு முறை பிரகதாம்பாள் என்ற திருநாமத்துடன் அவதரித்த பார்வதி தேவியை சிறு குழந்தையாக யம தர்மனிடம் வழங்குகிறார் சிவபெருமான். அந்த குழந்தையை பூமிக்கு அழைத்து சென்று பெரியவளாக வளர்த்ததும் சிவபெருமானுக்கே திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்பது ஈசனின் கட்டளை. அதன்படி பூமிக்கு வந்து சேர்ந்தார் யமதர்மன். வருடங்கள் பல கடந்தது. பிரகதாம்பாள் பருவ வயதை எட்டியதும் அவளை சிவபெருமானுக்கு திருமணம் செய்து வைக்க முப்பத்து முக்கோடி தேவர்களும் முடிவு செய்தனர். ஆனால் அந்த நேரத்தில் சிவபெருமான் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். இதனால் மன்மதனை அழைத்து வந்து சிவபெருமானின் தியானத்தை கலைக்கும்படி செய்தனர். கடும் கோபத்துடன் கண் விழித்த சிவபெருமான் நெற்றிக் கண்ணை திறந்து மன்மதனை அழித்தார். மன்மதன் இறந்து போனால் உலக உயிர்கள் காதல் வயப்பட்டு இயங்காமல் போய்விடும் என்பதால் மன்மதனை உயிர்ப்பிக்கும்படி ரதிதேவி வேண்டுகிறாள் சிவபெருமானிடம். ஆனால் ஈசனோ இறந்தவர்கள் உயிர் பெறுவதில்லை, இருப்பினும் ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் மன்மதனுக்காக நடத்தப்படும் திருவிழாவின் போது உன்னுடைய கண்களுக்கு மட்டும் மன்மதன் தெரிவான் என்று கூறுகிறார். சிவபெருமானின் ஆணைப்படி மன்மதனின் உயிரை பறிப்பதற்காக யம தர்மராஜன் வந்து இறங்கிய இடம்தான் இந்த திருச்சிற்றம்பலம். இந்த ஆலயத்தில் ஆறு அடி உயரம் எருமை வாகனத்தின் மீது முறுக்கிய மீசையுடன் பாசக்கயிறு மற்றும் ஓலைச்சுவடி கதையை தாங்கியபடி கம்பீரமாக யமதர்மராஜன் அருள் பாலிக்கிறார். இந்த ஆலயத்தில் தினமும் யமகண்ட நேரத்தில் யமதர்ம ராஜாவுக்கு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. இங்கு இந்த கோயிலில் வந்து யம தர்மனை இங்கு வழிபடும் பக்தர்கள் நேருக்கு நேராக நின்று வணங்குவதில்லை என்கிறார்கள். பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப எழுதப்பட்ட கணக்குப்படி தன்னுடைய நீதியை வழங்கும் இத்தல யம தருமனையும் ஒரு நீதிபதியாகவே கருதி மக்கள் வழிபடுகின்றனர். இவரை வணங்கினால் நமக்கான நீதி உடனடியாக கிடைக்கும் என்றும் பக்தர்கள் நம்புகிறார்கள். இந்த பகுதியில் நடைபெறும் திருமணம், வளைகாப்பு, எந்த மங்களகரமான நிகழ்வாக இருந்தாலும் அதற்கான பத்திரிகையை யமதர்மனின் காலடியில் சமர்ப்பித்து வழிபட்டு வாங்கி செல்கின்றன. இந்த ஆலயத்தில் படிக்கட்டுதல் என்ற வழிபாடு பிரசித்தம். நியாயமாக சம்பாதித்த பொருள் எதுவாக இருந்தாலும் பறிபோனாலும் அது உடனடியாக இந்த யமதர்மனிடம் வேண்டினால் நிச்சயமாக கிடைக்கும். அது என்ன பொருள் காணாமென்று நாம் ஒரு பேப்பரில், வெள்ளை பேப்பரில் எழுதி அங்குள்ள சூலத்தில் கட்டி விடுகிறார்கள். விரைவில் அதற்கான பலனையும் அங்குள்ள மக்கள் அனுபவிக்கின்றன.